முதல்ல கத்திரிக்காய தான் சாப்பிட்றோம் அதனால நார்ச்சத்து ஏற்கனவே சொன்னோம் இல்லையா மூணு கிராம் இருக்கு அப்படிங்கிறது நார்ச்சத்து வந்து நம்ம வளர்ச்சிக்கல் ஏற்படாம பாதுகாக்குது நம்ம குடல்களோட ஆரோக்கியத்துக்கு நல்லது பண்ணுது இந்த கத்திரிக்காய் இந்த கத்திரிக்காயோட ரொம்ப குறிப்பான ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா எஸ் ஆர் ஜி அப்படிங்கிற விஷயம் அது என்ன எஸ்ஆர்ஜினா சொடசோடை ராம்னோசில் கிளைகோசைடு அப்படிங்கிற கெமிக்கல் இதில் இருக்குது என்ன டாக்டர் இது அதனால தான் எஸ்ஆர்ஜின்னு சொன்னேன் இந்த எஸ்ஆர்ஜி வந்து குறிப்பாக புற்றுநோய்கள் எதனால் வருதுனே இந்த காலத்தில் நம்மளுக்கு தெரியல ஸோ நம்ம சாப்பிட்ற உணவுகள் புகைப்பழக்கம் மது பழக்கம் இருந்து தான் மெயினாக ஆரம்பிக்குது புற்றுநோய் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய நாலேஜ் அதனால் இந்த புற்றுநோய் செல்கள் வந்து கட்டுப்படுத்த முடியாமல் அதிகமாக வளர்கிறது தான் புற்றுநோய் இந்த இந்த செல்களை அழிக்கக்கூடிய வல்லமை இந்த எஸ்ஆர்ஜிக்கு உண்டு கத்திரிக்காயில் இருக்கக்கூடிய எஸ்ஆர்ஜிக்கு இதுதான் கத்திரிக்காயோட ஒரு ஸ்பெஷாலிட்டி அதனால் புற்றுநோய் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க இல்லை புற்றுநோய் வராமல் தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உணவில் சேர்த்துக்க வேண்டிய ஒரு காயினா கத்திரிக்காய் இந்த கத்திரிக்காய்க்கு